இந்த பண்ணையில் தண்ணி ஊற்றி வச்சிருந்து வெயிலில் வச்சிருந்ததால எந்த அளவுக்கு பாசாம் பிடிச்சிருக்குது பாருங்க. பண்ணையில் இருக்கிற பாசா மட்டும் கிடையாது, வீட்டில் எந்த இடத்துல பாசா இருந்தாலும் நம்மளோட டைல்ஸ் கிளீனர் யூஸ் பண்ணியே சூப்பராக க்ளீன் பண்ணிடலாங்க. ஒரு சில பேர் எங்களோடது டைல்ஸ் பாத்ரூம் கிடையாது, கார பாத்ரூம் தான், ஆனால் அதுலேயும் பாசா வந்து பிடிச்சிருக்குது, அதுக்கு வந்து டைல்ஸ் கிளீனர் வந்து யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. பாசான் இருக்கிற இடத்துல இது போல் பழைய பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ்ஷை வச்சு டைல்ஸ் கிளீனர் அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டதுக்கப்புறம் இது போல் ஸ்க்ரப் போட்டு எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாஷ்க்கே பாருங்க இந்த அளவுக்கு அந்த பாசான் எல்லாமே க்ளீன் ஆகி வந்திருக்கு. மறுபடியும் ஒரு முறை க்ளீன் பண்ணி எடுத்தோம்னா ஃபுல் பாசானும் க்ளீன் ஆகி வந்துருங்க. இந்த மாதிரி பாசான் மட்டும் கிடையாது, பாத்ரூம்ல இருக்கக்கூடிய உப்பு கரையும் நம்மளோட டைல்ஸ் கிளீனர் யூஸ் பண்ணியே சூப்பராக க்ளீன் பண்ணிடலாங்க. ப்ராடக்ட் வேணும்னா டைரெக்டாக வெப்சைட்டில் லாகின் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன். சந்தேகம் ஏதாவது இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம டைல்ஸ் கிளீனர் ஊற்றி க்ளீன் பண்ணும் பொழுது டைல்ஸோட அந்த சைனிங் போகிறதோ பொறிஞ்சு போகிறதோ அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே ஆகாது. டைல்ஸ் நல்லா புதுசு மாதிரி பளபளன்னு இருக்கும்.